பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் சலாத்தையும் சலவாத்தையும் இரு கண்களாக நினைத்து நம்ம வாழ்க்கையில கொண்டு வருவோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது யார் சலவாத்து கூற சலவாத்து கூறவில்லையோ அவர் மீது பெரிய துர்பாக்கியம் உண்டாகிவிடும்ங்கிறாங்க. நவுதுபில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானார். ஒரு முறை ரமலானுடைய மாதத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறுறாங்க. இது தெரிஞ்ச உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ், இது தெரியாத ஹதீஸ் உங்கள்ட்ட நான் சொல்லலை. மிம்பர்ல ஏறும்போது ஆமீன்கிறாங்க முதல் படியில வைக்கையில, ரெண்டாவது படியில ஆமீன்கிறாங்க, மூணாவது படியில ஆமீன்கிறாங்க. இப்ப எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லல வழக்கத்துக்கு மாறா நீங்க ஆமீன் சொன்னீங்களே, காரணம் என்னன்னு கேட்கும்போது கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? யார் என் மீது சலவாத்தை கேட்டும் பதில் சலாம் பதில் சலவாத்து கூறவில்லையோ, அவுதுபில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே நம் சலவாத்தை வாய் விட்டு மொழியக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. என்ன சொல்றாங்க? அவங்க நாசமாகட்டும் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. நான் ஆமீன் கூறினேன்கிறாங்க. கொஞ்சம் கவனமா பார்ப்போமா? மலக்குமார்களுடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓத நம் ஈருலக தலைவர் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் கூறி இருக்காங்கன்னா அந்த துவாவுக்கு எவ்வளவு வலிமை. முதல் படி. இரண்டாவது படியில ஆமீன் சொன்ன காரணம், ரமலான் மாதம் வந்தும்.